வணக்கம். இன்று நடந்த இந்த போராட்ட அறைகூவலுக்கு விடுத்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு இசைவளித்து இந்த விவசாயிகளுக்கு ஆதரவான முழு அடைப்பு போராட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்த இந்த பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வணிகர்களுக்கும் பெருநிறுவன முதலாளிகளுக்கும் முதற்கண் பணிவான நன்றிகள். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த விவசாயத்திற்கு ஆதரவான, விவசாயிகளுக்கு ஆதரவான ஒரு நிலைக்காக நம்ம போராட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த பந்த் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு ஸ்ட்ரைக் பந்த் அப்படின்றது எதுக்காக நம்ம பண்ணோம், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யூபிஏ கவர்மெண்ட், காங்கிரஸ் கூட்டணி கவர்மெண்ட் மத்தியில் ஆட்சி செய்யும் போது 72,000 கோடி ரூபாய் கடனை மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு செய்தது. அதற்கு இசைவளிக்கும் விதமாக கலைஞர் அவர்களும் தன்னுடைய ஆட்சி காலத்தில் வரும்போது 36,000 கோடி ரூபாய் வந்து கடன் தள்ளுபடி செஞ்சார். ஸோ இன்னைக்கு இருக்கிற BJP government and ADMK government என்ன செஞ்சீங்க? விவசாயம் வந்து இந்தியாவுடைய முதுகெலும்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற அத்தனை குடிமகன்களுக்கும் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தயவு செஞ்சு விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுங்க, நதிகளை இணைங்க, விவசாயத்திற்கு ஆதரவாக குரல் கொடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.